எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறியவனாக நான் உங்கள் அப்துல் மாலிக் ஒரு நெகிழ்ச்சியான உரையை உங்களிடத்திலே, ஒரு மகிழ்ச்சியான உரையை உங்களிடத்திலே ஆற்ற இருக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் மீதே தாங்கள் வைத்த நம்பிக்கையை நாங்கள் பார்க்கின்ற போது மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏன் இதை சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு நம்பிக்கையை வைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அந்த நம்பிக்கைக்குரியவராக நாங்கள் நடக்கிறோமாங்கிறது எங்களுக்கே தெரியாது. ஆனால் நாங்கள் நடக்கிறோம் என்பதற்கு நூறு சதவீதம் நீங்கள் உறுதியளித்து, நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எண்ணற்ற நற்பணிகளை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கரம் நீட்டுறோம், எங்களுக்கும் பிரார்த்தனை வாங்கி கொடுங்க, எங்களுக்கும் மனதார பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் நீட்டிய அன்பு கரங்கள், நான் ஒவ்வொரு காசையும் நான் காசாக பார்க்கவில்லை. நீங்கள் ஆனால் நீங்கள் கொடுத்த பொருளாதாரத்தை நான் பணமாக பார்க்கவில்லை. அது எங்கள் மீது வைத்த நம்பிக்கையாக பார்க்கிறோம். அது எங்கள் மீது வைத்த நம்பிக்கையாக உண்மையாக பார்க்கிறோம். இறைவனுக்கு பயந்து அதை நாங்கள் நடக்கின்றோம். நிச்சயமாக சொல்கிறோம், இறைவனுக்கு பயந்து அதில் நடக்கின்றோம். யாரை வேணால் ஏமாத்திடலாம் கண்ணை கட்டி, ஆனால் படைத்த இறைவனை நம்ம ஏமாற்ற முடியுமா? பிடரி நரம்பை விட உன் கூட இருக்கிறேன்னு சொல்கிறானே இறைவன், அவனை அவனை ஏமாற்ற முடியுமா? கண் கட்டி ஏமாற்ற முடியுமா? எனவே தான் நம்ம சொல்கிறோம், படைத்த இறைவனுக்கு பயந்து தான் இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் ஒவ்வொரு செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கும் பிரார்த்தனைகளை வாங்கி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, எங்களுக்கும் பிரார்த்தனைகளை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்குது. உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்னங்க, ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன வார்த்தை பேசுவோம்? சரியாயிடும், உனக்கு கவலைப்படாத, இதெல்லாம் எல்லாத்துக்கும் வரும் தான், உடனே சரியாக போயிடுச்சு, இந்த பக்கத்து வீட்டில் அப்படி தான் ஒருத்தவங்களுக்கு வந்துச்சு, அவங்களுக்கு உடனே சரியாக போயிடுச்சு. இதுதாங்க பிரார்த்தனை, இதுதாங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தான் நம்ம பெற்றுக் கொடுக்குறோம், அந்த பிரார்த்தனைகளை தான் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் இதுக்கு பொருளாதாரம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனி பொருளாதாரம் செய்ய இருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும், இதற்கான செலவினங்கள் நாங்கள் பட்டியலிட்டு சொல்லியிருந்தோம். உண்மையாக ஒரு நற்காரியங்கள் நடத்துவது என்பது ஒரு இலகுவான விஷயம் அல்ல. தீமை செய்கிறவன் எது வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம், அவனுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை. ஆனால் ஒரு நன்மை செய்யும் போது நாங்கள் எவ்வளோ இடத்துல பாடுபட்டு என்றது தெரியும், எத்தனை இடத்துல அலைஞ்சிருக்கோம் தெரியுங்களா? கால் கிடக்க போய் நின்று இருக்கும் ஒருத்தவங்கள்ட்ட போய் பார்க்கறது. நன்மை செய்வதற்காக எவ்வளோ தியாகங்களை வேணாலும் செய்ய நம்ம தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நன்மையான காரியங்கள் வெற்றியடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் மேலும் சமுதாய பணி செய்த செய்திட இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த முகாமிற்கு சிறப்பு விருந்தினர்கள் வருகிறார்கள், அவர்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அனைத்து நல்லுள்ளங்களும் இதில் பயனடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நான் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் மாலிக். நன்றி. நன்றி சகோதர சகோதரிகளே.